ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தேன். சினிமா பார்க்க போன ஒருத்தவங்க வந்து அங்கேயுமே லேப்டாப்பை திறந்து தன்னுடைய ஒர்க்கை அங்கே பார்த்துட்டு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு இந்த சினிமா பார்க்குற நேரம் இல்லை ஈவினிங் டைமில் ஒரு மணி நேரம் எங்கேயாவது வெளியில் காஃபி ஷாப்போ இல்லை ஏதாவது விளையாடுற டைம், இந்த நேரத்தை கூட அங்கே செலவு பண்ண முடியாமல் மறுபடியும் அங்கே லேப்டாப் ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கல்ச்சர் வந்து இப்போ இந்தியாவில் ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. என்ன காரணம்? ஏன் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு 24 மணி நேரம் வேலை வாங்குறது வந்து எப்படி ஒரு சரியாக இருக்கும்? ஏன் இந்த நிறுவனங்கள்லாம் இப்படி பண்ணுது? என்ன காரணம்?
நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம். ஆ.
இந்த ஊழியர்கள் வேலையை முடிச்சுட்டு ஆஃபீஸ் வந்துட்டு வீட்டுக்கு போய் அந்த நேரத்துலையும் வேலை செய்கிற ஊழியர்களாக இருப்பாங்க.
ம். ம்.
அதுவும் ஐடியில் வந்து ரெண்டு பெரிய செக்ஷன் இருக்குது. ஒன்று பிபிஓ, கால் சென்டர், இந்த மாதிரி அவங்களுக்கான வேலைகள் வந்து அந்த உட்கார்ந்துருக்கிற இடத்துல தான் வந்து செய்ய முடியும், அந்த ஆஃபீஸ்க்குள்ளே தான் செய்ய முடியும்.
ஓகே.
டேட்டா ப்ரொடெக்ஷனு, டேட்டா செக்யூரிட்டி அப்படின்லாம் சொல்லி உள்ளுக்குள்ளே வச்சு அடிப்பாங்க.
ம்.
அந்த ஊழியர்கள் அதிக நேரம் தான் வேலை செய்வாங்க. பட் இப்படி வந்து லேப்டாப்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்து வேலை செய்ய முடியாது.
ம்.
ஐடி சர்வீஸ் கம்பெனியில் இருக்கிற ஊழியர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு ஒர்க் கல்ச்சரில் போயிட்டு இருக்கிற நபர்கள்.
ஓ.
அவங்களும் இவங்க ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னா, சில டைம் ஜோன்ஸுக்கு வந்து ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ அமெரிக்கா டைம் ஜோனுக்கு ஒர்க் பண்ணும்போது அந்த அமெரிக்கா டைம் ஜோனில் அவங்களுடைய காலை நம்மளுடைய ஈவினிங் இல்லை இரவாக இருக்கும்.
ம். ஓகே.
அந்த டைமுக்கு அவங்க ஏதாவது கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு நம்மளை எதிர்பார்ப்பாங்க.
ம்.
அவன் 5 மணிக்கு வீட்டுக்கு கிளம்பிடுவான். அமெரிக்காவில் இருக்கிறவங்க டைமுக்கு வேலை செஞ்சு டைமுக்கு போயிடுவாங்க.
ம்.
நீங்கள் யூரோப்லேயும் வந்து இதே நிலைமை தான். அவங்கள வந்து அவுட் ஆஃப் ஆஃபீஸ் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா அது தண்டனைக்குரிய அம்சம்.
ம்.
ஆனால் அமெரிக்காவில் இருக்கிறவங்க யூரோப்பில் இருக்கிறவங்களோ இங்கே இருக்கிற இந்தியர்கள் வந்து வேலை செய்யும் போது என்னுடைய நேரத்துக்கு நீ வேலை செய்யணும்னு வந்து எதிர்பார்க்குறாங்க.
ம்.
ஸோ இது வந்து ஒரு முரண்பாடான விஷயம். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து வேலை செய்வதற்கு நான் என்னுடைய ஊழியர்கள், என்னுடைய டீம் கூட சேர்ந்து நான் வேலை செய்கிறதுக்கு நான் நம்மளுடைய காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் வேலை செய்யணும்.
ம். ம்.
அந்த ஊரில் இருக்கவனுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் வந்து சாயங்காலத்துலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்யணும்.
ம்.